நாடு தழுவிய போராட்டம், தொழிற்சங்கங்கள் வந்து ஒரு 17 அம்ச கோரிக்கையினால நாடு தழுவிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இது வந்து இந்த போராட்டம்ன்றது மத்திய அரசை முக்கியமா கண்டிச்சோம், ஒரு சில கோரிக்கைகள் மாநில அரசும் கண்டிச்சோம்.
மத்திய அரசை கண்டிச்சிட்டாங்களே.
ஆமா சார்.
அப்புறம் எப்படி மாநில திமுக அரசு சும்மா இருப்பாங்க? மறைமுக கூட்டாளிகள் களத்துல குதிச்சிட்டாங்க, பாத்தீங்களா இல்லையா? தலைப்புச் செய்திகளே வந்துருச்சு. தமிழ்நாட்டுடைய தலைமைச் செயலாளர் முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள் மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிட்டார். யாராச்சும் இன்னைக்கு வேலைக்கு வராம விட்டீங்க அவ்வளவுதான் இருக்கு. முதல்ல எதுக்கு இந்த போராட்டம் நம்ம புரிஞ்சுக்கணும் தோழர். ஒரு 17 அம்ச கோரிக்கை. முதல் கோரிக்கை என்ன தெரியுமா? விலைவாசியை குறைக்கணும். ரெண்டாவது கோரிக்கை என்ன தெரியுமா? ஊதிய உயர்வை அதிகப்படுத்தணும். மூணாவது என்ன தெரியுமா? பொதுத்துறை பங்குகளை தனியாருக்கு விற்கக்கூடாது. அப்படியே கம்யூனிச சிந்தனைகள், கம்யூனிச சித்தாந்தங்களின் அடிப்படையில உருவாக்கப்பட்ட முக்கியமான 17 கோரிக்கைகள். இந்த ஒப்பந்த தொழிலாளர்களாவே வச்சிருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் தாங்க. புதிய ஓய்வூதிய திட்டத்தை வந்து நீங்க வந்து கைவிடுங்க, விலைவாசியை குறைங்க, இப்படி சொல்லி மத்திய அரசு வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள்லாம் சேர்ந்து, தொழிற்சங்கங்கள்லாம் சேர்ந்து ஒன்றிய அரசுக்கு நெருக்கடி தரக்கூடிய இந்த நாடு தழுவிய போராட்டத்தை நடத்துறாங்க. தமிழ்நாடு அரசு, திமுக அரசினுடைய தலைமைச் செயலர் என்ன சொல்றாரு? யாராச்சும் இன்னைக்கு தமிழ்நாடு அரசுல இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய இந்த கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் யாராவது ஸ்ட்ரைக்கு போனீங்க, போராட்டம் போனீங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, கோஷம் போட்டீங்கன்னு தெரிஞ்சது, அவ்வளவுதான், இன்னைக்கு சம்பளம் கிடையாது. ஒப்பந்த தொழிலாளராக இருந்தா வேலையே கிடையாது, வேலையை விட்டு தூக்கிட்டார். 10:15 மணிக்கு எல்லாரும் ரிப்போர்ட் எடுக்கின்றார். எல்லா கலெக்டர்ஸ்க்கும் எல்லா தலைவர்களுக்கும் மெசேஜ் அனுப்பியிருக்கார், சர்க்குலர் அனுப்பியிருக்கார். யாரெல்லாம் வேலைக்கு வந்திருக்கா, யாரெல்லாம் கோஷம் போட்டிருக்கா, யாரெல்லாம் வேலைக்கு வரல, யாரை வேலை விட்டு தூக்கணும், யாருக்கு சம்பளத்தை தூக்கணும், யார் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். போராட்டம் மத்திய அரசுக்கு எதிராக, ஒன்றிய அரசுக்கு எதிராக, மாநில அரசுக்கு எதிராக போராடுறாங்க. ஆனா அந்த ஒன்றிய அரசுக்கு நம்ம ஏதாவது போராட்டம் வந்து குறுக்க இந்த கௌசிக் வந்து அப்படின்னு திமுக மாநில அரசு வந்து காப்பாத்தும். காலங்காலமாக நடப்பதுதான் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது பிரபா.